ஹலோ மக்களே, தமிழ்நாடு அரசு வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக இலவச ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரோக்ராமிங் கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு நாலரை லட்சம் ரூபாய் சேலரியில் முன்னணி ஐடி கம்பெனிஸில் வேலை வாய்ப்பு ஆல்சோ வழங்குறாங்க. தற்பொழுது ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு காலி இடங்கள் இருக்கு. எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் எலிஜிபிள் எல்லாமே சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு அரசு வழங்கும் ஐடி துறைக்கான இலவச ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரோக்ராம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமா நிறைய கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அதாவது வேலை இல்லாத நண்பர்களுக்கு சொல்லி கொடுத்து அதன் மூலமா ஒரு வேலை வாய்ப்பு ஆல்சோ வழங்குறாங்க. அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற இந்த ஃப்ரீ ஏஐ கோர்ஸ்க்கான வீடியோ பார்ட் ஃபோரில் வருது. இன்றைய காலகட்டத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் ஒரு நல்ல ஜாப்ல நிரந்தரமாக பிளேஸ் ஆக முடியும். அந்த வகையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம தமிழக கவர்மெண்ட்டு வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக ஃப்ரீயாகவே ஆஃபர் பண்ணுறாங்க. சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு நாலரை லட்சம் ரூபாய் சேலரியில் முன்னணி ஐடி கம்பெனிஸில் வேலை வாய்ப்பு ஆல்சோ வழங்குறாங்க. இந்த ஃப்ரீ கோர்ஸ்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நேம் ஆஃப் the course வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரோக்ராமர். மொத்தமாக எவ்வளவு டூரேஷன் அப்படின்னா எழுபத்தஞ்சு நாட்கள் நீங்கள் படிக்கணும். அதாவது முந்நூறு மணி நேரம் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். கிளாஸ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைப்ரிட் கேட்டகரியில், அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் டேரெக்டாக ஆஃப்லைன் பேஸில் ட்ரைனிங் சென்டர் போயிட்டு கிளாஸஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதற்கப்புறமும் வீக்லி ஒன்ஸ் இல்லைனா டூ வீக் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? இந்த கோர்ஸ் உங்களுக்கு யார் வழங்குறாங்க அண்ட் ட்ரைனிங்க்கான பார்ட்னர் யார், எல்லா டீட்டெயில்ஸுமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த கோர்ஸினுடைய விலை மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய். இதனுடைய ஒர்த்து ஐம்பதாயிரம் ரூபாய். ஆனால் நம்ம தமிழக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலமாக நமக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாகவே ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய் ஒர்த் இருக்கிற கோர்ஸை தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கும் போக போகிறீங்க. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தமாக இரண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது காலி இடங்கள். அதில் இது வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, ட்ரைனிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு காலி பணியிடங்கள் இப்போ ஃபில் பண்ணாமல் இருக்குது. அதாவது வேகன்சி கேட்டகரியில் இருக்குது. அதை தான் ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா காலி இடங்கள் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு இருந்தாலும் இது ஃபாஸ்ட்டாகவே ஃபில் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், ஃபாஸ்ட்டாக எல்லாரும் உடனே உடனே அப்ளை பண்ணிடுங்க. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். எனி டிகிரி எனி டிசிப்ளினில் முடிச்சிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ் முடித்த உடனே உங்களுக்கு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்திலிருந்து ப்ளஸ் ட்ரைனிங் பார்ட்னர் யார் ட்ரைனிங் ஆஃபர் பண்ணுறாங்களோ அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஆல்சோ கொடுத்துருவாங்க. இந்த கோர்ஸ் வந்து தற்பொழுது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம் அண்டு திருச்சி இந்த மாதிரி ஒரு ஐந்து இடத்துல ஆஃப்லைன் பேஸ்டு சென்டர் ஆல்சோ போட்டு அங்கே தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ கிளாஸஸ் ஆல்சோ உங்களுக்கு ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைனில் இருக்கிறதுனால இந்த அஞ்சு மாவட்டத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். மற்ற மாவட்டத்தில் இருந்தாலும் இந்த அஞ்சு மாவட்டத்தில் ஏதாச்சும் ஒரு மாவட்டம் ட்ராவல் பண்ணி உங்களால் போய் இந்த ஒரு கோர்ஸை அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்களும் இதற்கு அப்ளை பண்ணுங்கள். இதில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடிப்படையிலான செயலிகள், ஆப்ஸை வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது, அண்ட் ரொம்ப முக்கியமாக மிஷின் லேர்னிங் பற்றின கம்ப்ளீட் டேட்டா பேசிஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதற்கப்புறம் என்எல்பி, அதற்கப்புறம் கம்ப்யூட்டர் விஷன் உடைய மாடல்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் then artificial இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி உண்மையான உலக பிரச்சனைகளுக்கு நம்ம எப்படி வந்து தீர்வுகள் கொண்டு வர்றது, கண்டுபிடிக்கிறது, ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, இதை பற்றி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. Team collaboration in artificial projects, எப்படி நம்ம ஆர்டிஃபிஷியல் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணி அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது, அதை எப்படி சொல்யூஷன் எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கோடிங் பற்றின நாலேஜ் ஆல்சோ உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக எப்படி டூல்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, கோடிங்ஸ் எப்படி எழுதுறது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் கவர் ஆகுது. இந்த கோர்ஸினுடைய முக்கியமான பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடைக்குது. அதாவது ட்ரைனிங் பார்ட்னர் தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ட்ரைனிங் பார்ட்னர் வந்து கவர்மெண்ட் கூட டைஅப் ஆகி இருக்கிறதுனால சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வேலிடான ஒரு சர்டிஃபிகேட். நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ஆல்சோ அரேஞ்ச் பண்ணுறாங்க. Not only internship, உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் கூட இருக்குது. ஸோ முன்னணி ஐடி நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஆல்சோ வழங்குறாங்க. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, இந்த மாதிரி கோர்ஸ் படித்தா கண்டிப்பாக வேலை கிடைக்குமா, கண்டிப்பாக வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, அதாவது நீங்கள் நல்லா கற்றுக்கிறீங்க, நல்லா ஸ்கில்லை டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் ஒரு ஜாபுக்கு கண்டிப்பாக போக முடியும். ஸோ நீங்கள் கரெக்டாக தவறாமல் நீங்கள் கோர்ஸை வந்து அட்டன் பண்ணணும், தவறாமல் நீங்கள் கிளாஸஸ் போகணும். இது எல்லாமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஒரு ஜாப் கண்டிப்பாக எடுக்க முடியும். அண்ட் உங்களுக்கு இவங்க ப்ரொவைட் பண்ணுற அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஹேண்ட்ஸ் ஆன் லைவ் ப்ராஜெக்ட்ஸ் தான். இப்போ கரண்ட்டாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் பற்றின நாலேஜ் தான் உங்களுக்கு கோர்சஸில் சொல்லித்தராங்க. அண்ட் கிளாஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைனில் இருக்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே நீங்கள் கரண்ட் அப்டேட் நாலேஜ் எல்லாத்தையுமே ப்ராப்பராக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ட்ரெயினர் எல்லாருமே இண்டஸ்ட்ரியில் இப்போ இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் தான் உங்களுக்கு மென்டாஸாக வருவாங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு லைஃப் டைம் கரியர் சப்போர்ட் இருக்குது. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாக லைஃப் டைம் உங்களுக்கு கரியர் சப்போர்ட் ஆல்சோ கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் ஒரு ஜாப்ல பிளேஸ் ஆகுறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஜாப் ரோல்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, A I developer, data analyst, machine learning engineer, N L P engineer, A I research associate, இந்த மாதிரி ஒரு ஐந்து விதமான ஜாப் ரோல்ஸ் உங்களுக்கு இருக்குதுங்க. ஸோ ஆரம்ப கால சேலரி எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு ஒரு நாலரை லட்சம் ரூபாய் சேலரியில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை கவர்மெண்ட் சைட்லேருந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க.
மந்த்லி எப்படி பார்த்தாலும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு நான் லிங்க் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக இந்த இடத்துல அப்ளை நோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணி பார்க்குறதுக்கு மொபைல் நம்பர் இருக்குது, அதே மாதிரி இமெயில் ஐடி இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இமெயில் ஐடி இல்லைனா மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் டேரெக்டாக இந்த அப்ளை லிங்கை டச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழக அரசு திறன் மேம்பாட்டு கழகத்தினுடைய T N skill dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரோக்ராமர் அப்படிங்கிற இந்த கோர்ஸ்க்கு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். நான் சொன்ன மாதிரி மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சிஸ் இப்போ அவைலபிளாக இருக்குன்னா பாருங்கள், நான் வீடியோ ஷூட் பண்ணுற டைமில் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு இருந்துச்சு, இப்போ ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ வீடியோ ஷூட் பண்ணுற டைம்லேயே வந்து நிறைய பேர் அப்ளை பண்ண அப்ளை பண்ண சீட்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஃபாஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இது வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணலை. நெக்ஸ்ட் பேட்ச் செப்டம்பர் எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறதுனால எவ்வளோ சீக்கிரம் க்ளோஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதற்கப்புறம் வேகன்சி ஒரு வேளை ஆட் பண்ணி கூட உங்களுக்கு அப்கமிங்கில் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பட் வாய்ப்பு இருக்கும்போது உடனே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா தகவலுமே இந்த இடத்துல இருக்கும். ட்ரைனி பார்ட்னர் யார், பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் யார் கொடுக்குறா, அண்ட் இன்டர்ன்ஷிப் யார் பார்ட்னராக இருக்காங்க, and official contact number, email I D எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் லோட் பண்ணியிருப்பாங்க. மொத்த ப்ரைஸ், மார்க்கெட்டிங் ப்ரைஸ் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய். அதை தான் நம்ம கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்துல அப்ளை நோ அப்படிங்கிற டேபை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்டான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இந்த ஒரு கோர்ஸை படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட் வந்து not eligible. நீங்கள் வந்து படித்து முடிச்சிருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி கிடைக்கும். So are you currently student அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நோ அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அண்ட் இந்த இடத்துல கன்ஃபார்ம் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த டிஸ்ட்ரிக்டில் போய் நீங்கள் படிக்க போகிறீங்கன்னா ஆஃப்லைன் பேஸ் சென்டர் வந்து ஒரு ஐந்து இடத்துல இருக்குது. சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, மதுரையில் இருக்குது, சேலமில் இருக்குது, திருச்சியில் இருக்குது. ஒரு ஒரு ஆஃப்லைன் சென்டரில் எவ்வளவு சீட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சென்னையில் இரநூத்தி நாற்பத்தோரு சீட்ஸ் இருக்குது, கோயம்புத்தூரில் முந்நூற்றி பதிமூணு, மதுரையில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, லைக் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. உங்களுக்கு நியர்பை ஆஃப்லைன் சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்பாங்க, அதை ஃபாலோ பண்ணி ஓடிபி மூலமாக அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். Because இது வந்து ஒரு கவர்மெண்ட் வெப்சைட் தான், நம்ம டிஎன் கவர்மெண்ட் தான். T N skill dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமாக ஒரு ட்ரைனிங் பார்ட்னரை அரேஞ்ச் பண்ணி அது மூலமாக கேண்டிடேட்க்கு சொல்லி கொடுத்து அண்ட் then உங்களுக்கு ஜாப் ஆஃபர் ஆல்சோ வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் எல்லாமே கேட்பாங்க, அது எல்லாத்தையும் ப்ராப்பராக கொடுத்து அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக உங்களை காண்டாக்ட் பண்ணிப்பாங்க. அதற்கப்புறம் உங்களை ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க. அண்ட் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அண்டு கிளாஸில் நீங்கள் என்னென்ன கொண்டு வரணும், எங்கெங்கே வரணும், எல்லா தகவலையுமே உங்களை வாட்ஸ்அப் மூலமாக கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க. ஃபோன் கால்ஸ் கூட உங்களுக்கு வரும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட பர்சனலாக ஏதாச்சும் டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதற்கு நீங்கள் டிஎம் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.